ரிட் மனுக்கள் அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம். அந்த ரிட் என்பது கீழமை நீதிமன்றங்களில் வழங்கப்பட முடியாதது. உயர் நீதிமன்றமோ அல்லது உயர்நீதிமன்றங்கள், நாட்டில் இருக்கக்கூடிய எந்த உயர்நீதிமன்றமாக இருந்தாலும் சரி, அல்லது உச்சநீதிமன்றம், இவர்களுக்கு தான் அந்த ரிட்டு வழங்கக்கூடிய அதிகாரத்தை நம்முடைய கான்ஸ்டியூஷன், அரசியல் நிர்ணய நிர்ணயிப்பு சட்டம் தந்திருக்கிறது. அந்த ரிட் மனுக்களிலே ஒன்று ஹேபியஸ் கார்பஸ் என்கிற மனு. அது தமிழில் ஆட்கொணர்வு மனு என்று சொல்லப்படும். இப்போ ஹேபியஸ் கார்பஸ்ன்றதை விட்டுட்டு ஆட்கொணர்வு மனு அப்படின்னு தமிழில் சொன்னாலே உங்களுக்கு பொருள் புரிந்திருக்கும். ஒரு ஆளை கொண்டு வர வேண்டும் என்று ஆணையிடக்கூடிய ரிட்டு தான் ஆட்கொணர்வு மனு. அது என்னன்னா, பொதுவாக ரெண்டு நிலைகளில் தான் இந்த ஹேபியஸ் கார்பஸ் என்கிற ரிட்டு வரும். ஒன்று காவலர்களுக்கு எதிராக, அதாவது போலீஸ்காரர்களுக்கு எதிராக. என்னுடைய பையனை விசாரணைக்குன்னு கூட்டிகிட்டு போனாங்க, மறுபடியும் அனுப்பலை, எஃப்ஐஆரும் ஃபைல் பண்ணலை, என்ன ஆச்சுன்னே தெரியல, அதனால் அவனை வந்து நீதிமன்றத்தில் ஒப்படைக்க வேண்டும் அப்படின்னு ஒரு ஹேபியஸ் கார்பஸ் போடுவாங்க. இல்லை காணோன்னு வைங்க, இது மிஸ்ஸிங், எங்கே போனாருன்னு தெரியல, போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், தேட மாட்டுறாங்க ஒழுங்கா, அப்போது அவங்களை தேடி உடனடியாக நீதிமன்றத்தில் கொண்டு வந்து அவங்களை நிறுத்த சொல்லுங்கள் அப்படின்னு ஹேபியஸ் கார்பஸ் போடலாம். அப்போ ஆட்கொணர்வு மனு என்பது பொதுவாக காணாமல் போனவர்கள் அல்லது விசாரணைக்கு அழைத்திட்டு போய் வராத நிலையிலே காவலர்களுக்கு எதிராக பயன்படுத்தப்படும். இதை தவிர இந்த ஹேபியஸ் கார்பஸ் என்கிற ரிட்டு எந்த இடத்துல பயன்படுத்தப்படும்னா, காதல் திருமணங்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல பயன்படுத்தப்படும். எப்படி பொதுவானா, இப்போ ஆணோ பெண்ணோ, பொதுவாக ஆண் தான் அதை ஃபைல் பண்ணுவான். நாங்கள் காதலிச்சோம், திருமணம் பண்ணிட்டோம், பெண்ணோட வீட்டுக்கார பெண்ணை சேர்ந்தவர்கள் அவங்க அம்மா அப்பாலாம் கூட்டிகிட்டு போயிட்டாங்க, அனுப்ப மாட்டுறாங்க, என்னுடைய காதலியை அல்லது இப்போ என்னுடைய மனைவியை நீதிமன்றத்தில் கொண்டு வந்து ஒப்படைக்க வேண்டும்னு ஹேபியஸ் கார்பஸ் போடுவாங்க. இது இதுதான் அந்த ஹேபியஸ் கார்பஸ் பொதுவாக நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நடைமுறை. இந்த மாதிரி ஒரு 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 இருபத்தி ஓரு வயது கூட நிரம்பாத ஒருவர் ஒரு ஒரு ஒருத்தர் ஒருத்தர் கேஸ் போட்டார் ஹேபியஸ் கார்பஸ். உயர்நீதிமன்றத்தில் அந்த வழக்கு வருது. வழக்கு என்னன்னா, ஒரு பெண்ணை நான் ரெண்டு மாதங்களாக காதலித்தேன், கல்யாணம் செய்து கொண்டேன். அந்த பெண்ணுடைய அப்பாவும் மாமாவும் எங்களை ரொம்ப மிரட்டினாங்க விரட்டினாங்க. நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் சரண்டர் ஆனோம்.
போலீஸ் ஸ்டேஷனில் அவங்க வந்து பெண்ணை நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம், ஆனால் ஒரு ரெண்டு வா வாரத்தில் ரெண்டு தடவை பையன் வந்து பார்க்கட்டும் அப்படின்னு அனுமதி கொடுத்துட்டு எழுதி கொடுத்துட்டு போனாங்க. என்னை அனுமதிக்க மாட்டுறாங்க அப்படி, அதனால் கொண்டு வர சொல்லுங்கள், பெண்ணை நீதிமன்றத்துக்கு கொண்டு வாங்க அப்படின்னு வழக்கு. இப்போ நீதிமன்றத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த வழக்கை இந்த இந்த ஆண் இருக்கான இருபத்தோரு வயது கூட நிரம்பாத ஒரு ஆண், அவனுடைய வழக்கறிஞர் வாதிடுகிறார். இது ஒரு முறையாக நடந்த திருமணம், அந்த பெண்ணுக்கு பாதுகாப்பு இல்லை. பொதுவாகவே வந்து இந்த காதல் திருமணங்களில் ரொம்ப அதிகமாக பாதிக்கப்படுறவங்க பெண்ணை பெற்றவர்களாகத்தான் இருப்பார்கள், ஆண் ஆண் என்பதை விட. ஆணை பெற்றவர்கள் கூட கொஞ்சம் மனசை வந்து தைரியப்படுத்திக்குவாங்க, பெண் பெற்றவர்கள் ரொம்ப பாதிக்கப்படுவார்கள். அதில் முரண்பட்ட சில நிலைகள்லாம் கூட சிலர் எடுத்துருவார்கள். அதையெல்லாம் கோர்ட்டில் சுட்டி காட்டி அதனால் அந்த பெண்ணை வந்து உடனடியாக கொண்டு வர வேண்டும்னு அவர் ஆர்கியூ பண்ணார். நீதிமன்றம் ஆணையிட்டது. அந்த பெண்ணையும் கொண்டு வந்தார்கள். அந்த பெண்ணினுடைய அப்பா, பெண்ணினுடைய மாமா அவங்களும் அதில் பார்ட்டியாக சேர்த்துருந்தாங்க. அவங்களையும் நீதிமன்றத்துக்கு வந்திருந்தாங்க. இப்போ இதுக்கு இடையில என்னாச்சுன்னா, இப்போ இந்த பையன் வந்து இதுக்கு முன்னால் இங்கே ஹைபியஸ் கார்பஸ் வர்றதுக்கு முன்னால் நீ போலீஸ் ஸ்டேஷனில் வேறு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தார். யார் இந்த ஒரு பையன் கல்யாணம் பண்ணிட்டு தான் சொல்கிற பையன் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தார். யார் மேலே? பெண்ணோட அப்பா மேலே, மாமா மேலே. அங்கே ஒரு கிரிமினல் கேஸ் வேறு அவங்க மேலே பதிவாயிருக்கு. இப்போது உயர்நீதிமன்றத்தில் இந்த மனு போட்ட அந்த பையன் நிற்கிறான், இருபத்தோரு வயது கூட நிரம்பாத ஒரு ஆண். அந்த பெண் நிற்கிறா, இவன் திருமணம் செய்து கொண்டதாக சொன்ன பெண் நிற்கிறா, அவங்க வீட்டை சேர்ந்தவர்கள் நிற்கிறாங்க. இப்போ இந்த பெண் சார்பில், பெண் சார்பில்ன்றதை விட பெண்ணினுடைய அப்பா மாமா தானே கடத்திக்கிட்டு போனாங்கன்றலாம் சொன்னது, அவங்க சார்பில் ஆஜரான வக்கீல் சில அதிர்ச்சி அடைய வைக்கும் தகவல்களை கோர்ட்டில் சொன்னார். என்ன சொன்னார்? முதல் விஷயம், பெண்ணு வந்து இன்னும் மேஜராகவில்லை, பதினெட்டு வயது கூட பெண்ணுக்கு நிரம்பவில்லை. இப்போ பதினெட்டு வயது கூட நிரம்பாத பெண் வந்து மைனர் பெண். அந்த மைனர் பெண்ணை முதல்ல அவன் கூட்டிகிட்டு போனது தப்பு. ரெண்டாவது, ரெண்டு மாசமா லவ் பண்றாரு சொன்னானே, இதுக்கு முன்னால இந்த மாதிரியே ஒரு ரெண்டு பெண்களை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டதா சொல்லி வழக்கு அவன் மேல இருக்கு. இப்போ இந்த பெண்ணையும் திருமணம் செய்து கொண்டதா சொல்றான். அப்புறம் மூன்றாவது என்னன்னா, இப்போ எங்க மேல அநியாயமா இந்த மாதிரி ஒரு கிரிமினல் கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தா அவனுக்கே வயசு வந்து இருபத்தி ஒன்று ஆகலை இன்னும் அப்படின்னு ஒரு பெரிய பட்டியல் கொடுத்தார்கள். இப்போ உயர்நீதிமன்றம் இந்த வழக்குக்கு உள்ள விசாரிச்சு பார்த்தப்ப இந்த பெண்ணை பெற்றவர்கள் சொன்ன செய்திகள்லாம் உண்மைன்னு தெரிஞ்சது. உன்னுடைய வயசு என்னன்னு நிரூபி, உனக்கு வயசு என்ன, என்ன வேலை செய்யறேன்னு இந்த இவனை கேட்டார்கள். அவனால் வயசையே நிரூபிக்க முடியல, வேற ஒரு விஷயம் சொல்ல முடியல.
இப்போது சில கேஸில் என்ன ஆயிரும்னா, துரதிருஷ்டவசமாக அந்த சின்ன பெண்ணு, வயசு சின்ன பெண் இருக்கும்ல, அது பிடிவாதம் பிடிக்கும். இல்லை இல்லை நான் அம்மா அப்பா கூட போக மாட்டேன், என் பையனோட தான் போவேன் அப்படின்னு, அது வயது காரணமாக. ஆனால் இதில் அதிர்ஷ்டவசமாக அந்த பெண்ணு ரொம்ப ஓப்பனாக சொல்லிருச்சு, என்னை அவன் கடத்திக்கிட்டு போனான்னு சொல்லிச்சு. அவங்க என்னுடைய என்னுடைய அண்ணனுடைய நண்பன், அவன் பேசி பழக்கம், கடத்திக்கிட்டு போயிட்டான், பக்கத்து மாநிலத்துக்கு என்ன கூட்டிகிட்டு போயிட்டான். ஆனால் கல்யாணம்லாம் பண்ணலை நாங்கள். இப்போ வந்து நான் என் பேரண்ட்டோடு தான் இருக்கேன், போலீஸ் ஸ்டேஷன் வந்து பேரண்ட்டோட வந்தேன், நான் இங்கே சந்தோஷமாக இருக்கேன், பேரண்ட் அம்மா அப்பாவோட சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிருச்சு. இப்போ என்னென்ன விஷயம் ஆயிடுச்சு, ஒன்று பெண் மைனர்ன்றது, ரெண்டாவது கல்யாணமே நடக்கலைன்றது, நடந்திருந்தாலும் அது திருமணம் இல்லை அப்படின்னு நீதிமன்றம் எடுக்கும்ன்றது ஒன்று. ஆனால் இந்த பெண் வந்து கடத்தி கொண்டு தான் போனான், திருமணம் இல்லைன்னு சொல்லிருச்சு. அப்புறம் அம்மா கிட்ட தான் சந்தோஷமாக இருக்குன்னு சொன்னோன்னா இப்போ ஹேபியஸ் கார்பஸே ஃபெயில் ஆயிரும். இப்போது உயர்நீதிமன்றம் வந்து ரொம்ப வியப்படைஞ்சது. இந்த வழக்கு அப்படியே அந்த டேர்ன்டு டர்ட்டில்னு ஆங்கிலத்தில் சொல்வார்கள், முழுவதாக மாறிவிட்டது. இப்போ வழக்கு போட்டவன் சொன்னதை விட முழுவதாக மாறிவிட்ட உடனே ஆவணங்களை எல்லாம் பரிசீலித்து பார்த்தால் இந்த பெண் சொன்னது உண்மைன்னு ஆயிடுச்சு. ஏன்னா இந்த பெண் தெளிவாக திருமணமும் ஆகலை, கிட்னாப் பண்ணி கடத்தி கொண்டு போனான் என்னை பக்கத்து மாநிலத்துக்கு அப்படின்னு பெண்ணு சொன்னதுனால இப்போ ஹேபியஸ் கார்பஸ் வராது ஒன்று. ரெண்டாவது திருமணம் இல்லைன்னு அந்த பெண்ணே சொல்லிருச்சு. ரெண்டாவது பெண்ணு மைனர் பெண்ணு வேற, திருமணமே இல்லைன்னு சொன்னதுக்கப்புறம் இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ன்ற ரிலேஷன்ஷிப்பும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு, மூன்றாவது கடத்தி கொண்டு போனதாக அந்த பெண் சொல்லுது. மைனர்ன்றது உண்மையாயிருச்சு. அந்த பெண் என் கூட தான் இருந்ததுன்னு இவனே ஒத்துக்கிறான். இப்போ மைனர் பெண்ணை இப்படி சொல்லி கூட்டி கொண்டு போனதனால் அதற்காக இந்த ம இந்த ஹேபியஸ் கார்பஸ் ஃபைல் பண்ணானே வந்து ஒரு பையன், ஒரு ஆண், ஒரு இருபத்தோரு வயசு நிரம்பாத ஆண் சொன்ன பாருங்க, அவன் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு உயர்நீதிமன்றம் வழக்கை அவனை நோக்கி திருப்பி விட்டது. அவன் மேலே கிரிமினல் கம்ப்ளைண்ட் எடுங்க, அவனை அரெஸ்ட் பண்ணுங்க, கோர்ட்டுக்கு தானே வந்திருக்கான், அப்படியே அரெஸ்ட் பண்ணி கூட்டு போங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு உயர்நீதிமன்றம் பாராளுமன்றத்துக்கு ஒரு சஜஷன் கொடுத்தது. என்னன்னா, நிறைய இந்த மாதிரி காதல் திருமணங்களில் இளம் பெண்கள், பள்ளிக்கு போகிற பெண், அவங்க பல செய்திகளை பார்த்து சூழ்நிலைகளை பார்த்து அந்த நேரத்தில் இருக்க உணர்ச்சி வசப்பட்டு பதினெட்டு வயசு எனக்கு ஆயிடுச்சு, பதினெட்டு வயசு முடிஞ்சு ஒரு நாள் ஆனாலும் மேஜர், அப்போ நான் கல்யாணம் பண்ணிக்கலான்னு நினச்சி உணர்ச்சி வசப்பட்டு ஆண்களுடைய வார்த்தையில் மயங்கி கல்யாணம் பண்ணிட்டு, அப்புறம் நம்ம தமிழில் ஒரு பழமொழி உண்டு, ஆத்திரத்தில் அவசரப்பட்டுட்டு சாவகாசமாக சங்கடப்படுறதுன்னு. அது மாதிரி அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டு அப்புறம் கவலைப்படுகிறார்கள். அதனால் பாராளுமன்றம் ஒரு சட்டம் இயற்றலாம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் ரெக்கமெண்ட் பண்ணிச்சு. என்னன்னா, பதினெட்டு வயதுலேருந்து இருபத்தோரு வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய பெண்ணுக்கு கல்யாணம் ஆகுதுன்னா அந்த பெண்ணு மேஜர் தான் இருந்தாலும் பெற்றோர் பார்த்து நடத்தினால்தான் அந்த திருமணம் செல்லும்.
காதல் திருமணமாக இருந்தால் இருபத்தோரு வயதுக்கு மேற்பட்டு அந்த பெண் காதல் திருமணம் செய்தால்தான் அது செல்லும். இல்லாவிட்டால் அதை நல் அதாவது வாய்டபிள், வாய்டபிள் என்றால் முழு திருமணம்னு ஒப்புக்கொள்ள முடியாது. இப்படி ஒரு சட்டத்தை இயற்றுங்கள் அப்படின்னு உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இது சட்டமாக வரல, ஆனால் நாட்டில் நடக்கக்கூடிய குழப்பங்களை பார்த்து இப்படி ஒரு சட்டம் வந்தால் நல்லா இருக்கும். என்ன, இருபத்தோரு வயசுக்கு மேலே ஆனாதான் பெண்ணுக்கு காதல் தானாக முடிவு செய்யக்கூடிய உரிமை உண்டுன்னு சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று பாராளுமன்றத்திற்கு உயர்நீதிமன்றம் ஒரு பரிந்துரை அனுப்பியிருக்கிறது.